இந்த 7-8 வருடங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சாதிய படங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதனாலேயே சாதிய இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க. இதற்கு கடும் கண்டனங்களை ரசிகர்கள் தெரிவிச்சு தான் இருக்காங்க. ஏங்க சும்மா உங்கள் சாதி பெருமையையும் சாதி பற்றையும் எடுத்து நீங்கள் வந்து காசு பார்க்குறீங்க, இன்னொரு பக்கம் வந்து எங்கள் சாதியை ஏறி மிதிச்சிட்டாங்க, வளர விட மாட்டாங்க, ஒடுக்கிட்டாங்க, நசுக்கிட்டாங்கன்னு சொல்லி நீங்களும் காசு பார்க்குறீங்க. ஆனால் நாங்கள் வர்றது எதுக்கு? என்டர்டைன்மெண்ட் தான் வரோம். பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்தால் தான் நாங்கள் வந்து அந்த படத்தை 2.5 மணி நேரம் உட்காந்து ஃபோனை நோண்டாமல் பார்ப்போம். நாங்கள் எதுக்கு வரோம்? வாரத்தில் 5 நாட்கள் 6 நாட்கள் கடுமையாக உழைச்சிட்டு சரி அந்த அலுப்பை போக்குவதற்காகத்தான் சினிமாவுக்கு வரோம். எங்களுக்கு தேவை சண்டை காட்சிகள், நடன காட்சிகள், பாடல் காட்சிகள், சுவாரஸ்யமான திரைக்கதை, இதுதான். ஸோ எங்களுக்கு வந்து வாய் விட்டு சிரிக்கிற அளவுக்கு ஒரு அட்டகாசமான நகைச்சுவை படமாக இருக்கணும். இல்லை சீட்டு நுனியில் உட்காந்து எங்களை மறந்து எங்கள் பர்சனல் பிரச்சனைகளை மறந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு விறுவிறுப்பான படங்களாகும். மொத்தத்தில் 2.5 மணி நேரம் எங்களை மறந்து எங்களோட கஷ்டங்களை மறந்து ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய படங்களை தான் நாங்கள் ரசிக்கிறோம். இதுதான் ஒரு 10 வருடம் 15 வருடங்கள் நடந்துருந்துச்சு. அதனால தியேட்டருக்கு பெரிய அளவில் கூட்டம் வந்துச்சு. ஆனால் இப்போது ஒவ்வொரு இயக்குனரும் தன் சாதி பெருமையையும் தன் சாதியில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்ட அடக்குமுறை சம்பவங்களை படமாக எடுக்கிறாங்க. அது ஓகே, பட் அதை நாங்கள் எதுக்குங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு ரசிகர்கள் கேட்குறாங்க. இப்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை முன் உதாரணமாக வச்சு இந்த மாதிரி படங்களை எடுங்கய்யா, இதில் ஒரு மெசேஜை சொல்லுங்க, அது எல்லாத்துக்கும் பொதுவான மெசேஜாக இருக்கட்டும், அதை விட்டுட்டு ஏன் இப்படி வெறுப்பை தூண்டக்கூடிய படங்களாக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற படம் dragon. Dragon மாதிரியான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், சுவாரஸ்யமான திரைக்கதை, அதில் வந்து எமோஷனல் ப்ளஸ் வந்து இந்த சமூகத்துக்கு தேவையான சமூக அக்கறை கலந்த மெசேஜ், இதெல்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி படங்களை எடுத்தால் நாங்கள் ஏன் தியேட்டருக்கு வராமல் படங்கள் பார்க்காம இருக்கிறோம்? நிச்சயமாக நல்ல படங்கள் இது மாதிரி எடுங்க. திருட்டு வீசிலையோ இல்லை நெட்லேயோ பார்க்க மாட்டோம், தியேட்டர்லேயே வந்து பார்ப்போம். ஸோ அப்படிப்பட்ட தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய படம் தான் இந்த dragon. அதை விட்டுட்டு ஜாதி படம், அப்புறம் ஜாதி பெருமை படம், ஜாதி ஒழிப்பு படம் இப்படிங்கிற போர்வையில் நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு எங்களை தியேட்டர் பக்கமே வராமல் ஏன் அப்படி படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தியேட்டர் வாசல் முன்னாடியே இந்த விஷயங்களை பகிர்றாங்க. ஸோ இந்த கருத்துக்கு நீங்கள் உடன்படுறீங்களா இல்லை முரண்படுறீங்களா? அவங்க சொல்கிறது pa.ranjith, மாரி செல்வராஜ், இந்த முத்தையா, மோகன்ஜி இவங்களை தான். ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.